அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான் ஆத்மகாரகன், அதாவது நவ கிரகங்களிலேயே ராஜ கிரகம் சிம்ம கிரகம். இந்த சிம்மத்தில் சூரியன் ஆட்சி நிலையில் அடைய போறாரு, அமர போறாரு இந்த ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி. இந்த காலகட்டத்தில் புதனும் உங்களுடைய ராசி ஜென்மத்தில் வந்து இணைய போறாரு. இந்த காலகட்டம் Bhudhan aditya yogam. இந்த யோகம் உங்களுடைய வாழ்க்கைக்கு எப்பேற்பட்ட ஒரு மாற்றத்தை இந்த Bhudhan aditya yogam கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. சிம்மராசி அன்பர்கள் அப்படின்னா சிம்மம் ஒரு பெரும் வெற்றியாளர். சிம்மம்னா கவலைப்படாத மனிதர், பயப்படாத மனிதர். எது நடந்தாலும் நான் பார்க்க முடியும், என்னால் ஜெயிக்க முடியும், என்னால் சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு மன தைரியம் கொண்டவங்க சிம்மராசி. அதுக்கு காரணமே அந்த சூரியன் தான், பிரகாசமான ராஜகிரகம் இல்லையா? ஆனால் உங்களுடைய அன்பு மற்றவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் வெளிப்படையாக பேசுவீங்க, தப்புன்னா தப்பு, ரைட்டுன்னா ரைட்டு. இது வந்து இதனாலேயே சில பேர்கிட்ட சங்கடங்களை வாங்கியிருப்பீங்க, சலிப்புகளை சம்பாரிச்சிருப்பீங்க. உறவு ரீதியிலேயே உங்கள் கண்ட வெறுக்கிற அளவுக்கு ஆகியிருக்கும். ஏன்னா உண்மையே சொல்லி தேவையில்லாத சங்கடத்தை வாங்கினதுனால வந்த விபரீதம். இதுக்கெல்லாம் நீங்கள் கவலைப்பட மாட்டீங்க. ஆனால் எவ்வளோ ஒரு த மன தைரியசாலியாக இருந்தாலும் சமீப காலமாக சில இழப்புகளை, மனக்கசப்புகளை, சங்கடங்களை ச சந்திச்சிங்க. அதுக்கு சில கிரக சூழ்நிலைகள் உங்களுக்கு காரணமாக இருந்தது. இந்த மூணு வருஷ காலமாகவே அப்படி தான் போயிட்டு இருந்தது. இப்பேற்பட்ட சூழ்நிலையில் உங்களுக்கு ராஜ் ராசிநாதனே ஜென்மத்தில் வந்து சூரிய பகவான் ஆட்சியில் வந்து உட்கார போகிறார். ஜென்ம சூரியன், உங்களுடைய பலம் என்ன? நீங்கள் நீங்களா உருவாக போகிறீங்க. உங்களுடைய திறமை என்னன்ட்டு மற்றவங்களை நீங்கள் காட்ட போகிறீங்க. கண்டிப்பாக சிலர்லாம் பார்த்தோம்னா இடம் விட்டு இடம் போய் மாறி போய் உட்காந்துருப்பீங்க. அங் இங்கே வந்தும் சரியில்லை, அங்கிருந்தும் சரியில்லை. அது எல்லா எல்லா எவ்வளோ நீங்கள் அலைச்சல் பட்டீங்களோ அவ்வளவும் ஒரு பலன்களை உங்களுடைய திறமைகளை காட்டக்கூடிய ஒரு காலம். அதுவும் இந்த ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி பார்த்தோம்னா bhudhan வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய bhudhan உங்கள் ஜென்மத்துக்கு வந்துடுறார். அப்போது இந்த ரெண்டு கிரக இணைவு புத்தியும் செயல்படும், உங்களுடைய வேகமும் செயல்படும், உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்த தொந்தரவுகள் கூட, கடினமான தொந்தரவுகள், மன கஷ்டங்கள், மனசு சரியில்லைங்க, அதெல்லாமே சரியாயிரும், கவலையப்படாதீங்க. இன்னைக்கு உறவு முறையில் இருந்து நண்பர்கள் வட்டாரம் வரைக்கும் யார் யார் வந்து நம்மளை நம்மளை சாதாரணமாக நினச்சாங்களோ அவங்களுக்கு முன்னால் நமக்குன்னு ஒரு அங்கீகாரத்தை உருவாக்கிக்குவீங்க. இன்னும் அரசியல் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ஒரு பதவி உங்களுக்கு தேடி வரும். பெரும் யோகம் அப்படின்னா அந்த சிறு பதவியாக இருந்தாலும் பெரும் பதவியில் போய் உட்கார வச்சிரும், ஒரு அங்கீகாரத்தை தேடி கொடுத்துரும். மக்கள் சப்போர்ட், ஜன சப்போர்ட், நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அந்த இடத்துல உங்களை வந்து தேடி வந்துடும். மற்றவங்களுடைய சப்போர்ட் ரீதியில் வந்து தேடி வந்துடும். அப்படிங்கிற போது ஜன சப்போர்ட்டு, மக்கள் சப்போர்ட்டு, அது மட்டும் கிடையாது, அரசாங்க சார்ந்தவங்களுடைய சில நட்பு வட்டாரங்கள், இது எல்லாமே உங்களுக்கு ஒரு வழிகாட்டியா அப்படின்னா, அதாவது நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அந்த வாய்ப்புகள் கண்டிப்பாக சிம்மராசி அன்பர்களுக்கு உருவாகக்கூடிய காலகட்டம் தான் இந்த Bhudhan aditya yogam. இதற்கு முன்னால் பார்த்தோம்னா, அதாவது உடல் ரீதியில் இல்லாமல் சில தொந்தரவுகள் சிம்மராசி அன்பர்களுக்கு வந்திருக்கு. அப்படின்னா பெரிய பெரிய பாதிப்பு வருதோ இல்லையோ, சிறு சிறு பிரச்சனைகள், கைவலி கால்வலி, அது மட்டும் கிடையாது, ஆரோக்கியமாகவே இருக்க முடியல, சின்ன சின்ன இது கூட சரியான தூக்கம் வரலிங்க, ஏதோ எங்கேயோ இருக்கிற மாதிரி இருக்குது, ஒரு மன அழுத்தமாக இருக்குது, சரியாக சாப்பாடு முத மாதிரி இறங்க மாட்டேங்குது, ஏதோ ஒரு மன பாரமாக இருக்குதுங்க. சிலர்லாம் பார்த்தோம்னா போக்குவரத்தில் சின்ன சின்ன இன்சிடென்ட் எல்லாம் அது பெரிய தொந்தரவுகளை கொடுக்கும், இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க, நஷ்டம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதாவது வண்டி வாகனத்தில் பார்த்தா ஒரு இழப்பு நஷ்டம், அடுத்தவங்களுக்கு கொடுத்து ஏமாறுறது, அப்புறம் பார்த்தா உறவுக்காரங்களுக்கு வந்து உதவி செய்து கடைசியில் நமக்கு வந்து அந்த இடத்துல சங்கடமும் பட்டு கொடுத்து பணமும் வராமல் கேட்கவும் வழி இல்லாமல், இப்படி சிம்மராசி நண்பர்கள் பல விதத்தில் இன்னல்கள் சந்திச்சிருப்பீங்க. ஏன்னா நம்ம எல்லாருமே வந்து நம்ப மாட்டோம், ஆனால் நம்பிட்டால் முழுசாக நம்புவோம். அப்போ முழுசாக நம்பும்போது என்ன ஆகிருதுன்னா அந்த நம்பிக்கையை அவங்க தப்பாக பயன்படுத்திக்குவாங்க. இந்த மாதிரி சிம்மராசி என்பர்களை கடினமான தொந்தரவுகளை சந்திச்சிருப்பீங்க. இப்படி மருத்துவ செலவுகள் வரைக்குமே குடும்பத்தில் கண்டிப்பாக செய்திருப்பீங்க. அது எல்லாமே இது வரைக்கும் அது பண்ணு இது பண்ணு எதுவுமே தீரலையே, ஒரு செலவு பண்ணுறது பெருசு இல்லை, தொடர்ந்து அந்த செலவுகள் விரயங்கள் வந்துட்டு இருக்கக்கூடாது. அந்த மாதிரி செலவினங்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் ஒரு வைத்தியம் கிடைச்ச மாதிரி, ஒரு முடிவுக்கு வந்த மாதிரி, அப்புறம் வேலையில் ஒரு நல்ல மாற்றத்தை அடைஞ்சிருவீங்க கண்டிப்பாக. எப்பேற்பட்ட ஒரு வேலையில் பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை ஈஸியாக தீர்த்துருவீங்க. உங்களுக்கு யார் அப்படின்னா இன்றைக்கி முன்னால் விட்டு பின்னால் யார் குத்துனாங்களோ அடையாளம் கண்டுபிடிச்சிருவீங்க. சரிங்களா? அவங்கள விலகி போயிடுவாங்க. உங்களுடைய வேலை என்னவோ அது நீங்கள் கரெக்டாக செய்யறதுக்கு மற்றவங்களுடைய டிஸ்டர்பன்ஸு இருக்காது அப்படிங்கிறது தான் இந்த சூரியனுடைய பலம், அது புதன் ஆதித்ய யோகத்தோடைய வலிமை. அப்புறம் பார்த்தோம்னா தந்தை காரகன் தகப்பன் உறவு முறையில் சில சொத்து பிரச்சனை இல்லையா, சில ஏதாவது ஒரு வழக்கு சம்மந்தப்பட்ட ரீதியில், இல்லை நாம் ஒரு இடையில ஒரு இடம் ஒன்று வாங்கணும், அது ஒரு பிரச்சனை போய்கிட்டே இருக்குதுங்க, அது தீர்வுகள் ஏற்படலை, அதெல்லாம் வந்து ஆகுமா அப்படிங்கிறது எதிர்பார்த்தோம், ஒன்றும் நடக்க மாட்டேங்குதுன்னா இந்த மாதிரி நே நே காலத்தில் இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த ஆகஸ்ட் பதினேழாம் தேதிக்கு மேலே நீங்கள் கண்டிப்பாக ஒரு அதுக்கு உண்டான ஒரு பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கு ஒரு பேச்சுவார்த்தையோ இல்லை சட்ட சிக்கல்கள் நடந்துட்டு இருக்கக்கூடிய அதுக்கு அதுக்கு உண்டான ஒரு முடிவுகளை தேடக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்குங்க. நிச்சயமாக அது உங்களுக்கு சாதகமாக முடிஞ்சிடும். நமக்கு வர வேண்டியது வராமல் இருக்குது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து சேரும். மறைமுகமாக உங்களை யார் யார் காய் நடத்தி நகர்த்திட்டு இருந்தாங்களோ, உங்களை வந்து முன்னால் விட்டு பின்னால் உங்களுடைய வளர்ச்சியை தடுத்தாங்களோ, அவங்களுக்கு முன்னால் நீங்கள் வந்து செல்வாக்கா ஒரு ஜொலிப்பு தன்மையோட பிரகாசிக்கக்கூடிய ஒரு யோகம்தான் இந்த Bhudhan aditya yogam. ஏங்க உங்கள் ரெண்டாம் அதிபதியும் ஜென்மத்துக்கு வந்துடுறாருங்க bhudhan. சரிங்களா? இது பெரிய, அதாவது ஜென்மாதிபதி ஜென்மத்தில், ரெண்டாம் அதிபதி அதாவது ஜென்மத்தில். அப்போது உங்களுடைய தனம் செல்வாக்கெல்லாம் உங்களை தேடி வரும். விட்டு போனதெல்லாம் வரும். இது வந்து பணங்காசு மட்டும் கிடையாது, உறவு மட்டும் கிடையாது, குடும்பம் கூட. சிலரில் பார்த்தோன்னா குடும்பம்லாம் கொஞ்சம் கசப்பில் போயிட்டு இருக்குது. ஏதோ ஒரு வேலையினாலேயோ வெளியில் தள்ளி இருக்கிறாங்க, ஒன்றா இருக்க முடியல, குடும்பம் வந்து பிரிஞ்சு இருக்குது. பாசத்தை எல்லாம் அன்பு இருந்தாலும் அதை வந்து வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சூழல் இல்லை. அதெல்லாம் சரியாக இருங்க கண்டிப்பாக. நீங்கள் என்றைக்குமே நீங்கள் ஒரு வல்லமையான ஜாதகரை சிம்மராசிக்காரர். ஆனால் அப்பேற்பட்டவங்க ரொம்ப கடுமையான கஷ்டங்களை சந்தித்த உங்களுக்கு இந்த Bhudhan aditya yogam ஒரு வெளிச்சத்தை ஒரு இருட்டில் இருந்தவங்களுக்கு ஒரு லைட் எரிஞ்ச மாதிரி பிரகாசிக்கக்கூடிய தன்மை நிச்சயமாக செப்டம்பர் மாதம் கிட்டத்தட்ட பதினாறாம் தேதி வரைக்குமே அற்புதமான காலம்தான். அதனால் புதிய முயற்சி மட்டும் கைவிட்டுற வேண்டாங்க. சில பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு முயற்சி எடுங்க. வேலை சார்ந்த விஷயம், வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயம், கல்வி சார்ந்த விஷயங்கள் இதுக்கு எல்லாமே கைகூடி வரும். அதனால் கண்டிப்பாக அதுக்குண்டான வேலைப்பாடுகளை கையில் எடுங்க. சுப விஷயங்கள், சுபகாரியங்கள் எல்லாமே செய்து முடிப்பீங்க சிம்மராசிக்காரர். அற்புதமான காலம். சரிங்களா? இப்போ சொன்ன பலன் கோச்சார பலன் அப்படிங்கிறதுனால பிறவி உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தையும் ஒரு முறை நீங்கள் பார்த்துக்குங்க. உங்களுடைய ஜாதகத்தை நம்மகிட்ட பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். ஏன்னா தசாபுத்தி பலம் எப்படி இருக்குதுங்கிறது நம்மளுடைய ஜாதகத்தில் தெரிஞ்சுக்கணுங்க. சரிங்களா? ஜாதகம் இல்லாமல் இருந்தாலும் date of birth, time, place மூணையும் தெரியப்படுத்தினாலும் உங்களுடைய ஜாதக பலன்களை முழுமையாக கணித்து பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.